பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மீண்டும் மதுவிலக்கு ஒரு டாபிக்காக தமிழ்நாட்டில் மாறுகிறது. அதாவது திமுகவுடைய இந்த ஆட்சி 2021 ஆட்சிக்கு பிறகு இது மாதிரி டாபிக்காக மாற்ற விரும்புபவர்கள் அவர்கள் எந்த தரப்பில் இருந்தாலும் கையில் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து 2000 வருட பிரச்சனைகள், சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது மாதிரி. அப்போ யாருக்குமே ஆமாம் தானே, சரிதானே, இந்த பிரச்சனை இருக்குதானே அப்படின்னு ஒரு டோன் வரும்ல. ஆல்ரெடி அது பிரச்சனையாக இருக்கிறது என்று அட்மிட் செய்யப்பட்ட எந்த கட்சியுமே மறுக்க முடியாத ஒரு பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு வந்து அதற்கு நீங்கள் தீர்வு கண்டுபிடித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்பதுங்கிறது ஒரு ட்ரெண்ட். இது ஒரு விதத்தில் நல்ல விஷயம். இப்போ நடக்கிறத பற்றி எதையும் பேசுவதற்கு முடியாமல் மந்தாரமலை மத்தாக்கி கிண்டுவோங்கிற இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து அது பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து விசிகவுடைய மது ஒழிப்பு வானத்தை நோக்கி போடு அப்படிங்கிறது ஒரு விதத்தில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று தான் வைங்களேன்.
வானத்து ஏனிய வானத்தை நோக்கி போடு.
இப்போ மது ஒழிப்பு மாநாடு என்று அவர்கள் கட்சி சார்பில் ஒன்று அறிவிக்கிறார்கள் என்றால் அது தொடர்பாக இணையத்தில் ஆட்டோமேட்டிக்காக பல்வேறு கருத்துக்கள் வரும் இல்லையா? மது ஒழிப்பு என்பது காந்தியவாத கோட்பாடு, ஒழுக்க மதிப்பீட்டின் அடிப்படையில் நாம் வந்து மதுவை விலக்க வேண்டும், மதுவை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட ஒருவர், அது காந்திய சிந்தனை கொண்ட ஒருவர் சொல்றாருன்னா அது வேற.
ம்
அவங்களுக்கு என்ன நோக்கம்னா மனிதனுடைய மூளையை வந்து கெடுக்கிறது, மது தேவையற்றது, மது ஒழிக்கப்பட வேண்டியதுங்கிற ஒழுக்கவாத சிந்தனையிலிருந்து அதை சொல்லுவாங்க. அப்படி இவர் சொல்றாரா அப்படின்னு அது பிரச்சனையே கிடையாது.
ம்
ஆனால் ஒரு முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய திருமாவளவன் மது ஒழிப்பை எதற்காக சொல்கிறார் என்றால், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்தான் மலிவான இந்த மதுவால், இங்கு கிடைக்கக்கூடிய மதுவால் குடி நோயாளிகளாக மாறி உடலை உயிரை சேதப்படுத்தி கொண்டு இழக்கிறார்கள்.
அது எந்த டேட்டா அடிப்படையில் சொல்கிறாரு?
இல்லை, வெளிப்படையாகவே தெரிஞ்சது தானே. குறைவான விலைக்கு விற்கக்கூடிய மதுவை அருந்துவது, அதனால் உடல் பாதிப்படைவது, உயிர் போவதெல்லாம் யாருக்கு நடக்கிறது என்றால் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தினர்.
உடல் உழைப்பு தொழிலாளி அதிகமாக இருக்கக்கூடிய பட்டியல்.
சோ இதற்கு நான் தீர்வு தேடும் நோக்கில் முழுமையான மதுவிலக்கை கோரி இந்த மாநாட்டை நடத்துகிறேங்கிறார். இதுல தான் பிரச்சனை இருக்கு.
ம்
உண்மையிலேயே அது ஒரு இஷ்யூ. மது எல்லா விலையிலும் கிடைக்கிறது. மதுவோடைய பேசிக் இதை புரிஞ்சுக்கணும்னா தரம் குறைவான மது கிடக்கிறதுன்னு சில பேர் சொல்றாங்கல்ல. பாண்டிச்சேரியிலும் கோவாலையும் மது விற்பனை உச்சத்தில் இருப்பதற்கு காரணம் அங்கு சுற்றுலாவுக்காக போய் செலவு செய்யக்கூடிய மக்கள், அவருடைய வர்க்கம் என்ன, அவர்கள் எதை அஃபோர்ட் பண்ண முடியும்.
ம்
அதே பாண்டிச்சேரியில் கல் இறக்கப்படுகிறது.
இன்னொன்று அந்த
அரசாங்கமே பட்டசாராயம் இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று பாண்டிச்சேரி.
இல்லை, இன்னொன்று அவங்க வேறு தொழிலெல்லாம் நடத்தி பெரிய அளவிலான நிலப்பரப்பு கிடையாதுங்கும் போது இது போன்ற விஷயங்களில் தான் அவங்க சம்பாதிக்க முடியும்.
இல்ல,
அதுக்காக வரியை குறைத்து வியாபாரத்தை அதிகப்படுத்தி அதனுடைய சுற்றுலாவை கவர்ந்து அதன் மூலமாக அவங்க லாபம் அடைகிறாங்க.
எளிய மக்களுக்கு பட்டியல் சமூக மக்கள் வர்க்க ரீதியில் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநோயாளிகள் நலிவுறுவதையும் உடல் நலிவுறுவதையும் அல்லது அவர்கள் உயிர் போவதையும் தடுப்பதற்கு மதுவிலக்கு கோருவது என்பது அபத்தமானது, நடைமுறை சாத்தியமற்றது. ஒரு மணி நேரத்தில் நீங்க வந்து இங்கிருந்து பாண்டிச்சேரிக்கு போயிடவோ அல்லது இங்கிருந்து ஆந்திராவுக்கு போயிடவோ சென்னையில் இருக்கக்கூடியவர்களால் முடியுங்கிற நிலைமையில 100 கிலோமீட்டர்ல நீங்க பார்டர் தாண்டிட முடியுங்கிறப்ப சுற்றிலும் எல்லா மாநிலங்களிலும் மது விற்பனை இருக்கும்போது அப்படி செய்தால் அதனுடைய கள்ள மார்க்கெட்ல மது உள்ள வரும். மதுவை நிறுத்துறது சம்பந்தமாக அம்பேத்கருடைய கோட்ஸ் இருக்கிறது, பெரியாருடைய கோட்ஸ். நான் வாழ்க்கையில பண்ற மிகப்பெரிய முட்டாள்தனங்கள் ஒன்று காந்தி பேச்சை கேட்டு வெட்டுனதுன்னு வெளிப்படையாக
தென்னை மரத்தை வெட்டினது தான், கள்ளுக்கடை போராட்டத்தில் ஈடுபட்டு தென்னை மரத்தை வெட்டினது தான்
அப்படின்னு பெரியார் சொல்றார். அம்பேத்கர் வந்து இது வந்து விளங்காத ஊருக்கு வழி சொல்றது. கட்டாய மதுவிலக்கு என்பது ஆபத்தான பல்வேறு பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அப்புறம் அவர் பௌத்தத்தை தழுவும் போது தனி மனித அளவில் போதைப் பொருட்களை தொடமாட்டேன் என்கிற உறுதிமொழியை சேர்க்கிறார்.
தனி மனித அளவில்.
ஆமா, அது அந்த மாதிரி ஒன்று தேவை என்றால் மது தேவைங்கிறதல்ல, மது வேண்டாம் என்பதை நாம் உறுதிமொழியாக எடுக்க வேண்டும். இன்றைக்கு ராமதாஸ் கட்சி வச்சிருக்கார். பல வருடங்களாக அப்பாவும் மகனும் போதைப் பொருட்களுக்கு எதிராக சிகரெட்டிலிருந்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்காருல்ல, அரசாங்கத்தால் தடை செய்யப்படாத ஒரு பொருளை பாவிக்க கூடாதுன்னு கட்டாயப்படுத்த முடியாது.
ம்
ஆனால் ஒரு கட்சி தலைமையுடைய கட்டுப்பாடு இது, என் கட்சியில யாருமே குடிக்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
ம்
சொல்லி இருக்கிறார்களா?
ம்
அவர்கள் மாநாடு நடத்துறாங்கல்ல, மாமல்லபுரத்தில் என்னென்ன பண்றாங்க, அவர்கள் போடுகிற எல்லா பொதுக்கூட்டங்கள் மாநாடுகளுக்கும் பின்னாடி ஊடகங்களை அனுப்பி பாருங்களேன், குடிக்காமல் யாராவது வருகிறார்களா என்று.
ஆமாம். ம்
அதுலயும் கணிசமான அளவினர் குடிச்சிட்டு தான் வருவாங்க. அதையே ஒரு கட்சியால் தடுக்க முடியாது. பாமகவால் நிச்சயமா இதுவரைக்கும் பண்ண முடிந்ததில்லை.
இல்லை, அது பெரும்பாலும் இது போன்ற மாநாடுகளை கலந்துக்க போகிறது, இது மாதிரியான பொது நிகழ்ச்சியில் போகும்போது இதுவும் ஒரு காரணமாக தான் அவங்களுக்கு அமையுது.
அதை சொல்லி தானே கூட்டிகிட்டே வராங்க. இதை ஒரு கட்சி அளவிலேயே, கட்சி கட்டுப்பாடு என்ற அளவிலேயே சாதிக்க முடியாம இருக்கிறது தான் நிலைமை. அம்பேத்கர் எதனாலதான் அதை ஒரு உறுதிமொழியா செய்யறார்?
இல்லை, இன்னொன்று அம்பேத்கர் சொல்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா, அது வந்து எளிய மக்களால் தடை செய்யப்பட்ட எளிய மக்களால் அடைய முடியாது, பணக்காரர்களுக்கு எப்படியாவது கிடைத்துவிடும்.
கிடைச்சிரும்,
ஒரு லைசன்ஸு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி அது ஒரு பெரிய மருந்துங்கிற அடிப்படையில் கூட வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க.
மருந்துங்கிற அடிப்படையில கூட வாங்கிடுவான்.
இதெல்லாம் அவர் பார்த்தனால தான் ப்ராஹிபிஷன் வந்து, ஏன்னா இந்தியாவில் ப்ராஹிபிஷன் முதல் முதல்ல கொண்டு வந்த ஒரு மாநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பையில் தான் கொண்டு வரான்.
மும்பை
மும்பையில் கொண்டு வரும்போது மும்பையில் என்ன நடந்தது, தென்னை மரங்களுக்கும் பனை மரங்களுக்கும் ஈச்ச மரங்களுக்கும் அவன் வந்து நம்பர் போட்டு வெள்ளைக்காரன் வந்து ப்ராஹிபிஷனுங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்குறான். இது நல்லா இருக்கே, மக்கள்கிட்ட வந்து மக்கள் இதை நிப்பாட்டி இதை வந்து அரசு வரிமுறைப்படுத்தும், அரசுக்கு ஒரு வருமானம் வருதுங்கிற ஒரு எண்ணமே வந்து மும்பையில் அவன் ப்ராஹிபிஷன் ஆக்டை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் வந்து அம்பேத்கர் பல விஷயங்களை வந்து பார்த்ததுனால தான் இது வந்து இவங்க தடைன்னு கொண்டு வந்தா, மதுவிலக்குன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா அது பாதிக்கப்பட போவது எளிய மக்கள் தான். என்னாலும் அதனால் வந்து மீண்டும் மீண்டும் வந்து இப்போ கள்ளசாராயத்தின் பேரால் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது வந்து சாதாரண பட்டியலின மக்கள் தான் குடிக்கிறாங்க, அவர்கள் அதனால தான் பலியாகிறாங்கன்னு சொல்கிறோம்னா, இதுக்கு தடை கொண்டு வந்தாலும் மீண்டும் வந்து அதுக்கு பலியாக போவது அவர்கள் தான்.
அதாவது வயிற்றுல புழு இருக்கு, பூச்சி இருக்கு, அதனால விஷத்தை குடிச்சோம்னா பூச்சி செத்துருன்னு சொன்னா அது எவ்வளவு மடத்தனமான மூடத்தனமான ஒன்றாக இருக்குமோ அப்படிப்பட்ட ஒன்று தான் கள்ளச்சாராய சாவுகளுக்கும் மலிவான மதுவால் ஏற்படக்கூடிய உடல் பிரச்சனைகளுக்கும் சாவுகளுக்கும் தீர்வாக மதுவிலக்கை முன்வைப்பதுங்கிறோம். மதுவிலக்கை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா அவன் இன்னைக்கு குடிக்கிறதை நிறுத்த போறதில்லை. ஆட்டோமேட்டிக்கா கள்ளச்சாராயம், பட்டசாராயம், தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்னு ஏதாவது ஒன்றை தேடி தான் போவான். இவ்வளவுக்கெல்லாம் நீங்க போக தேவையில்லை. இவங்க ஒன்று சொல்றாங்கல்ல, மலிவு விலை மது அப்படின்னு, தரம் குறைவான மது விற்கிறது. தரம் குறைவான மது மட்டும் விற்கல, தரம் மிகுந்த மதுவும் வெளிநாட்டு மது வரைக்கும் விற்கப்படுகிறது. அஃபோர்டபிலிட்டிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஒரு மதுவுடைய தரம் உயர உயர அதனால் போதை ஏறக்கூடிய தன்மையும் குறைஞ்சிட்டே போகும், விலை ஏறிக்கிட்டே போகும்.
குறைஞ்சிக்கிட்டே போகும். ம்
அப்போ விலை ஏறினாலும் சரி, போதை குறைந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக இவர்கள் வேறை தேடுகிறார்கள். இதுக்கு சிறந்த உதாரணம் வந்து கல்லு.
ம் ம்
கல்லு போதை ஏறாது. இப்போ கேரளால கல்லை மட்டும் வச்சுட்டு இல்ல, அவன் ஊர்ல கல்லும் இருக்கு, பிராந்தி விஸ்கியும் இருக்கு.
ஆமாம்
கல்லு வந்து அங்க இருக்கக்கூடிய கல்ச்சர் வந்து உணவோட கல்லை எடுத்துக்கிறது. கல்லு கடைங்கிறது ஒரு மெஸ் மாதிரி செயல்படுது. அங்க கல்லு கடையில உணவு சாப்பிட்றாங்க, காலையிலயோ இரவோ இரவு உணவோ அவங்க அங்க முடிக்கிறாங்க ஊரக பகுதிகளில்.
ஆமாம்,
அது அவங்களுடைய கல்ச்சரோட சேர்ந்து வந்தது. அதை போதைக்காக அவர்கள் குடிப்பதில்லை. இங்கு போதைக்காக கல்லை ஒரு மாற்றாக கொண்டு வர பார்த்தீர்கள் என்றால் ஆட்டோமேட்டிக்கா இது கடந்த காலங்கள் அப்படி நடந்திருந்த போது அதில் போதை ஏற்றுவதற்கு என்ன செய்யணும்னு பல்வேறு சப்ஸ்டன்ஸை உள்ள சேர்க்க ஆரம்பிச்சாங்க.
நம்மளே பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம்.
பாம்பு விஷத்தை போடுறதா இருக்கட்டும், பள்ளி வாழை அறுத்து போடுறதா இருக்கட்டும், இப்போ இன்னும் சொல்ல போனால் போதை மாத்திரையெல்லாம் வேலியம் மாத்திரையெல்லாம் கரைச்சி ஊற்றுனாங்க கல்லில். கல் இருக்கும்போது வேலிய மாத்திரையை அட்டை அட்டையாக கரைச்சி ஊற்றி அவன் கடை கல் பக்கம் ஒரு 2 கடை எடுத்துருப்பாங்க ஏலத்துக்கு. இந்த கடை கல்லை விட அந்த கடை கல் நல்லா இருக்கியா அப்படின்னு அங்கே குடித்தா நல்லா குப்புன்னு தூக்குதியா அப்படிம்பாங்க. என்னடான்னு பார்த்தா கடைசியில் வேலிய மாத்திரையை கலந்து விட்டுறது கல். அந்த புளிப்பு காரத்துக்கு இந்த மாத்திரையோடைய கசப்பு எடுபடாது. அதனால் அங்கே அடிக்க அவங்க கூட்டம் தள்ளும். என்னடான்னு பார்த்தா கடைசியில் தூக்க மாத்திரையை கலந்து வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு கூத்துலாம் நடந்ததெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. அதான் சொல்கிறேன்ல, நம்ம வந்து இந்த போதைக்காக குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு அளவு. இப்போ கேரளாவை பற்றி பேசும்போது இன்றைக்கி இந்தியாவில் ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்தியாவில் குடிப்பவர்களுடைய டேட்டா பார்க்கும்போது தமிழ்நாடு ரொம்ப கீழே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டுக்கும் கீழே வந்து கேரளா இருக்குது. இத்தனைக்கும் வீடுகளில் சாதாரணமாக குடும்பத்தோட உணவு அருந்தும்போது மேஜையில் மது குப்பியை வைத்து கொண்டு குடிக்கக்கூடிய அளவில் தான் நம்ம வந்து மலையாள வீடுகளை வந்து திரைப்படங்களையோ எல்லாத்துலேயும் காட்சிப்படுத்துகிறாங்க. எல்லா நாவல்கள்லையும்
அது மேல ஒரு பெரிய சோசியல் ஸ்டிக்மா கிடையாது.
ஸ்டிக்மா கிடையாது. குடும்பத்தில் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற அளவுக்கு தான் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய இப்போ பொது அங்காடிகளில் அது வந்து கிடைக்கக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு விஷயம்லாம் அங்கே இருக்க தான் செய்யுது. ஆனாலும் அங்கே தான் இந்தியாவிலே மிக குறைந்த அளவில் மது குடிக்கக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக டேட்டா வருது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அதன் மீதான கவர்ச்சியை நீங்கள் அது தடை செய்யப்பட்ட பொருள், தடுக்கப்பட வேண்டிய பொருள், அது விலக்கப்பட வேண்டிய பொருள்னு சொல்லி சொல்லி அது மீதான கவர்ச்சியை அதிகரித்து ஒரு தரப்பை வந்து அதன் மீது அது கவர்ச்சியின் காரணமாகவே அதை நோக்கி போக வைக்கிறீங்க. நீங்கள் அதை ஃப்ரீயாக விட்டீங்கன்னா இயற்கையாகவே குறைஞ்சிரும் அப்படிங்கிறதான் வந்து கேரளா நமக்கு எடுத்துக்காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதாரணம்.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மது சம்பந்தமாக ஒரு பெரிய 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் பை பிராக்டிஸ் சில விஷயங்களை அவங்க கண்டறிஞ்சிருக்காங்க. ஒன்று போலவே மற்ற மாநிலங்கள் இருப்பதில்லை. தமிழ்நாட்டில் மது தேவை என்னென்ன காரணத்துக்காக தேவைப்படுகிறது, அங்கு மினி கோட்டர் மாதிரி ஒன்றை கொண்டு வந்து இன்னும் விலையை குறைப்பதற்கு, விலை அதிகரிச்சாதான் இவங்க மட்டமான சரக்குக்கு பட்டைக்கு போறாங்களே, அப்ப இருக்கிற கோட்டரையே பாதியா குறைச்சு விட்டா என்ன, இது மாதிரி பல்வேறு முயற்சிகளை அவர்கள் வந்து பரீட்சை செய்து பார்க்கிறார்கள்.
ம் செஞ்சு பார்த்தாங்க.
எதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பாக்குறாங்க.
ம்
ரெகுலேஷன்கிற ஏரியால கல்லு பெரிய பிரச்சனையா இருக்கு. கல்லை ரெகுலேட் பண்ண முடியறதில்ல. கல்லுல எவன் எதை கலக்கிறாங்கிறத கண்டுபிடிப்பது சிரமமா இருக்கு. எல்லாம் செய்து பார்த்த பிறகுதான் தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்பட்ட இது போன்ற பிராந்தி, விஸ்கி, ரம்மு, பியர் போன்ற மது வகைகளை, ஆமா, அப்புறம் இன்டர்நேஷனல் பிராண்டுகள்லாம் வருது.
அதுக்கு பதில் சொல்ல கடமை அவனுக்கு இருக்குது, கம்பெனிக்காரனுக்கு இருக்குது.
அவர்களை வந்து தொழிற்சாலை அளவுல தயாரிக்கப்பட்டு அரசே கொள்முதல் செய்து அரசே விற்பனை செய்யும் போதுதான் இதுதான் இருக்கிறதுலே பெட்டர் பிராக்டிஸ்னு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு விதத்துல கண்டறிஞ்சு வச்சிருக்கு.
ம்
இதை வந்து அரசாங்கமே விற்கணுமாங்கிறது ஒரு தனி கேள்வி. தனியார் விற்ற போது இதே ரெகுலேஷன்ல பிரச்சனை வந்துச்சு. அதனுடைய ஏலத்தை எடுப்பதற்கு மிகப்பெரிய சண்டைகளும் அதுல ஒரு பெரிய அரசியலும் எல்லாம் நடக்க வந்ததுன்னா இது மொத்தமா அரசாங்கமே கொள்முதல் செய்கிறது, அரசாங்கமே விற்கிறதுங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துருது. இதிலிருந்து பெட்டரான வழி என்ன, இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? இதுல மலிவு விலை மது இருக்குன்னா இதனுடைய தரத்தை உயர்த்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா விலை ஏறிடும்.
ம்
250 ரூபாய்க்கு கோட்டர் இருக்குன்னா அதை எளிய மக்கள் வாங்கி குடிக்கிறது இல்லைன்னா அதுக்கான காரணம் அது பிடிக்காம இல்லை, அது போதை பத்த மாட்டேங்குது.
ஆமாம்.
அவன் வந்து எது குடிச்சா போதை வருமோ அதைத்தான் குடிக்கிறான். அதுக்கும் கரைவா கொடுக்கணும்னா பட்டையை தான் காய்ச்சி வைக்கணும். இதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை.
இல்லை
அப்போ உள்ளதுல என்னென்னலாம் செய்ய முடியுங்கிறது நம்மை விட தரவுகளின் அடிப்படையில் அவர்களுக்கு நிறைய தெரியுது. அதனாலதான் அதை பை பிராக்டிஸ் ஒரு இடத்துக்கு வந்து நின்றுருக்காங்க. இதுல இருந்து சிறப்பா போறதுக்கு வழிகளை நம்ம சொல்லலாம்.
இல்லை அந்த அந்த நான்
அதை விட்டுட்டு மொத்தமா மதுவிலக்கு கொண்டு வான்னு சொல்றது, நீங்கள் சொல்லக்கூடிய எந்த பிரச்சனைக்காக நீங்கள் மதுவிலக்கை கேட்கிறீர்களோ அந்த பிரச்சனையை ஒரு காலும் தீர்க்க போறதில்லை.
தீவிரப்படுத்தக்கூடிய
10 மடங்கு 100 மடங்கு தீவிரப்படுத்தி விடத்தான்.
இல்லை, நான் முதல்ல சொன்ன கேரளாவுக்கு சொன்ன டேட்டாலேயே பீகாரில் வந்து இப்போ மதுபானத்துக்கு தடை இருக்குது அப்படின்னா பீகார் வந்து அதிகம் குடிக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி உடல் உழைப்பு தொழிலாளிகள் அதிகம் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சேர்ந்தவர்கள் அதிகமாக இந்தியாவிலே அதிகம் மது குடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வருது. இப்போ இதுக்கான பல்வேறு காரணங்கள் இருக்குது. சோசியல், எக்கனாமிக்கல், பொலிட்டிக்கல் பல்வேறு காரணங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு உடல் உழைப்பு தொழிலாளிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் மிக அதிகமாக குடிக்கிறாங்க அப்படின்னா சம்பந்தமே இல்லாமல் அருணாச்சல பிரதேசத்தில் அதிகமாக குடிக்கிறான். அது அவனுடைய கல்ச்சராக இருக்கும். இந்த மாதிரியான விஷயம்
மணிப்பூர், அருணாச்சல பிரதேசம், இமாச்சலத்துலலாம் அதிகமாக இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய சீதோஷண நிலை, அங்கே இருக்கக்கூடிய சோசியோ எக்கனாமிக் கல்ச்சர் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது. தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊரக பகுதிகளிலிருந்து நகரமயமாக்கல் பெரிய அளவில் நடந்திருக்கு.
இல்லை
எல்லாரிடமும் பணம் புழங்குகிறது. அதை தொடர்ந்து லிக்கர் கன்சம்ஷன் அதிகமாகுது. இது நீங்கள் இந்திய அளவில் இருக்கக்கூடிய எந்த டேட்டாவை எடுத்து பார்த்தீர்கள் என்றாலும், அதாவது லிக்கர் கன்சம்ஷன் சரக்கை உட்கொள்ளும் அளவிலிருந்து அதனால் அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருவாய், ஆண்கள் பெண்கள்னு பாலின ரீதியில் அதை பயன்படுத்துபவர்களுடைய எண்ணிக்கை, அவருடைய விருப்ப தேர்வாக இருக்கக்கூடிய மதுவுடைய பட்டியல், இப்படி எந்த டேட்டாவை எடுத்து பார்த்தீர்கள் என்றாலும் தேசிய சராசரியை விட மோசமான இடத்தில் எந்த பட்டியலிலும் தமிழ்நாடு இல்லை.
இல்லை
மதுவுடைய
அதாவது மதுபான வருமானத்தில் தான் வந்து இலவச திட்டங்கள் வருதுன்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
உத்தரப்பிரதேசம் 20% வந்து அதனுடைய வருமானத்தை மதுவோட வரியிலிருந்து எடுக்குது. 5.8% தமிழ்நாடு எடுக்கிறது. இதற்கும் மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு உண்டு. அது முழுக்க முழுக்க பொய். அதுக்கு நான் பின்னாடி வரேன்.
பொய்
முதல்ல மதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சமூகத்தில் ஒரு தனி மனிதனுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு இருக்கக்கூடிய எந்த டேட்டாவிலும் தேசிய சராசரியை விட மிக மோசமான நிலையில் தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாடு வந்து டார்க் ரெட் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது.
கிடையாது.
வட மாநிலங்கள், பல்வேறு வட மாநிலங்கள் தான் அதுல இருக்கு.
பை டேட்டாவே
டாப் 10ல கூட இல்லை.
ஆமாம்
3 கேட்டகரி எடுத்து பிரிச்சு போட்டா இதுல டாப் 10ல எதுலையுமே தமிழ்நாடு இல்லை.
இல்லை.
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மது விற்பனை, அதை பயன்படுத்தக்கூடிய எளிய மக்கள், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இந்த லெவலில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னா அதில் பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்கு பல்வேறு வழிகளை நம்மளால் சொல்ல முடியும். அதில் எதெல்லாம் பாசிபிள்னு ஓகே, அதை நோக்கி நீங்கள் மாநாட்டு போட்டால் இப்போ யார், இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். உண்மையில் சிகரெட்டும் பீடியும் ஒரு தனி மனிதனுக்கு மதுவை விட மிக கொடூரமான பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்கு.
அது தனி மனிதனுக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் பேசிவ் ஸ்மோக்கிங், பக்கத்தில் ரூமில் இருக்கவன், பக்கத்தில் டீ கடையில் பக்கத்தில் நிற்கிறவனுக்கு எல்லாம் கூட பிரச்சனை.
ஆமா,
அது
அது ஏற்படுத்தக்கூடிய, இப்ப இதுக்குன்னா லிவர் போகுது, அதை சரி பண்ணி எடுக்கிறதுக்காகவாவது ஒரு வழி இருக்குது. மஞ்சக்காமாலைனா அதை தீர்ப்பதற்கான வழிகள் இருக்குது. கேன்சருக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. அப்ப பீடி சிகரெட்டை ஒழிப்பது அப்படிங்கறத யாராவது பேசி பார்த்திருக்கீங்களா? உதாரணத்துக்கு இதுக்கு மாற்றாக வேப்பிங்கோ அல்லது இ சிகரெட்டோ வருதுன்னா அதை தடை செய்வது யார்?
அதுவும் தடை பண்ணுறாங்க. ம்
இந்தியாவில் புகைப்பொருட்கள் மோனோபோலியா ஐடிசி போன்ற நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்கு.
அவர்களுக்கு இது நட்டமாயிருங்கிற ஒரே காரணத்தினால தானே வேப்ப என்ன காரணத்துக்காக வேப்பன கஞ்சாவா?
ம்
அது நிக்கோட்டின் ஆயில், அது பீடி மாதிரி பத்த வச்சு இழுக்காம எலக்ட்ரிக் மிஷின் வழியா இன்ஹேல் பண்ண போறாங்க.
குடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
உண்மையில டொபாக்கோவோ எரிப்பதன் மூலமாக பல்வேறு ஆபத்தான பொருட்கள் உள்ள போகுது மாதிரி அதுல ஒப்பீட்டளவுல கம்மியா போகுதுங்கிறாங்க.
இல்லை, இவங்களுடைய இது என்னென்னா, ஒன்று இப்போ புகையிலை உற்பத்தி செய்யக்கூடிய புகையிலை பொருட்களை சிகரெட்டுகளை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய நலன்.
ம்
இன்னொரு பக்கம் இதை நம்பி விவசாயிகள் பண்ணக்கூடிய விவசாயம் இருக்குது, பெரிய விவசாயம், அவர்களுக்கு மாற்று திட்டத்தை வந்து புகழ விவசாயம் இருக்குது,
ம் புகையிலை விவசாயம், அந்த மண்ணுல புகையில மட்டும்தான் விளைவேன்னு மண்ணு சொல்லுச்சா?
அதுதான் அவங்களுக்கு மாற்று திட்டத்தை பற்றி இந்த அரசு யோசிக்கணும்.
ம்
இதுதான் அவங்க செய்ய வேண்டியது. இப்போ இந்த புகழை இப்போ விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கு வேறொரு ஒரு விவசாய இதை வந்து கொண்டு வரலாம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து கோதுமையை பயிரிட்டு வந்து ட்ரை பண்ணி காமிக்கிறாங்க. இல்லை, நீ கோதுமை இங்கே விளையுது, நீங்கள் கோதுமையை விளைவிங்க அப்படின்னு சொல்லி கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதானி நிறுவனமே வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க.
ம்
பட்டுக்கோட்டை இப்போ அந்த ஏரியாலையும் புதுக்கோட்டையினுடைய கிளை தஞ்சை மாவட்டங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது புகையிலை மட்டும்தான் விவசாயம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த பகுதி மக்களுக்கு அவர்களுக்கு வந்து மாற்று திட்டங்களை உங்கள் அரசு முன்வைக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, நலத்திட்டத்தினுடைய நிதிகள் முழுக்க முழுக்க கேன்சர் இன்ஸ்டியூட்டுகளுக்கு போகுது, கேன்சர் சார்ந்த மருந்துகளுக்கு போகுது, மக்களுடைய இது பாதிக்கப்படுது. இப்போ உலகத்திலே பார்த்தீங்கன்னா அதிக சிகரெட் குடிக்கக்கூடிய நாடாக பார்த்தீங்கன்னா சீனா இருக்குது. அங்கே தான் அதிக புற்றுநோயாளிகள் இருக்காங்க. இப்போ அதுக்கு ஒரு மாற்று வருதுங்கும் போது அந்த அரசு வந்து வேப்பை ஃப்ரீ பண்ணி விட்றான் போடான்னு.
ம்
கொரியா அரசு பார்த்தீங்கன்னா சிகரெட்டுக்கு பதிலாக வேப்ப வருதுன்னா வேப்பை ஃப்ரீ பண்ணி விட்றான். ஏன்னா இன்னொரு ஒரு மாற்று வந்துருச்சு, மக்கள் தப்பிப்பதற்கான ஒரு வழி வந்து வருதுன்னா அது அரசே வந்து போய் அந்த பக்கம் போட்டுங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுக்குது. ஆனால் இங்கே மட்டும்தான் எவன் கொண்டாந்தாலும் தடை பண்ணுறது. இது தடை பண்ணி நீ சிகரெட்டே குடி, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, வேப்பை நாங்கள் தடை பண்ணிக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேசுனாங்கன்னா இப்படி ஒரு அரசு இங்கே தான் அமையுது. இவங்க குரல் கொடுக்க வேண்டியது யாருக்கு எதிராக?
நீங்க அப்படியே நீங்க மதுவிலக்கை கோருனாலும் அது லாஜிக்கலி இந்தியா முழுக்க கேட்கணும். தமிழ்நாடு எந்த தரவரிசையின் அடிப்படையிலும் மது சம்பந்தமான பிரச்சனைகளில் டாப் 10லயே இல்லை.
காலையில் தான் யாரோ கேட்டிருந்தாங்க, இப்போ நீங்கள் வந்து இந்தியா முழுக்க வந்து உள்ளொதுக்கீட்டுக்கு தடை கேட்டு சீராய்வு மனு பெட்டிஷன் போட்டிருக்கீங்களே, நீங்கள் வந்து மதுவிலக்கு மட்டும் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்குறீங்களே, என்னப்பா நியாயமாரே அப்படின்னு சொல்லி யாரோ கேட்டிருந்தாங்க சமூக வலைத்தளத்தில்.
ம் அவர் அதற்கு உதாரணமாக ஒன்று சொன்னார். அவரை நிருபர்கிட்ட பேசும்போது, இது மாதிரியான மது மூலமாக வரக்கூடிய வருவாயை வைத்துத்தான் நலத்திட்ட உதவிகள் இலவசங்கிற சொல்லையும் பயன்படுத்துகிறார். இலவச திட்டங்கள் செயல்படுத்துவது என்றால் அதை நிறுத்தி விடுங்கள், அதை நிறுத்தினாலும் பரவாயில்லை, அந்த திட்டங்கள் நடத்த முடியாமல் போனாலும் பரவாயில்லை, மது விலக்கை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறார்.
இதன் மூலம்தான் அதை செய்ய முடியும் என்கிற நிலை இருந்தால் அது ஏற்புடையதல்ல. அதை முற்றாக கைவிட வேண்டும். இலவச திட்டங்களை கூட கைவிட்டாலும் ஒன்றும் தவறில்லை.
இலவச திட்டங்கள் மது வருவாயில் தான் வருதுங்கிறா edappadi palanisamy யோடைய குற்றச்சாட்டும் பாஜகவினுடைய குரலாவும் நீங்கள் ஒழிப்பீங்கன்னு
இல்லை, இது வந்து பிரேமலதா விஜயகாந்த், edappadi palanisamy போன்ற ஆட்களுடைய அறிவு லெவலுக்கு யோசிக்கக்கூடிய கேலரிக்கு விளையாடக்கூடிய பேச்சு இல்லை.
பாஜக பார்வை. ஒரு PhD வாங்கின ஆள் பேசுகிற பேச்சு கிடையாது
உண்மையில அரசு மதுவால் கிடைக்கக்கூடிய வருவாய் இந்திய அளவில் மாநிலங்களுக்கு எடுத்துக்கொண்டால் 5.8% ஒப்பீட்டளவில் வருது.
தமிழ்நாட்டுக்கு இருக்கு.
3 லட்சம் கோடிக்கு மேல் பட்ஜெட் போடக்கூடிய தமிழ்நாட்டில் அதனால் வரக்கூடிய வருவாய்ங்கிறது 40,000 கோடி, 30,000 கோடியிலேருந்து 44,000 கோடி வரைக்கும் வருது. இதனுடைய சதவீதம் என்ன? இதை வைத்துத்தான் அந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்படுதா?
ம்.
அந்த திட்டங்களை இலவச திட்டங்கள் என்று டேர்ம் செய்வதே ஒரு சங்கித்தனமான ஒரு டேர்ம். ஏன்னா இன்னைக்கு கொடுத்து கொண்டிருப்பது, இந்த ஆட்சியில் செய்து கொண்டிருப்பது திட்டங்கள்.
சமூக மேம்பாட்டு திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள், அதாவது புதுமை பெண் திட்டம்,
நீங்க பெண்களுக்கான இந்த விடியல் பயணமாகட்டும், மகளிர் உரிமை தொகையாகட்டும், இது வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வரைக்கும் காசை கொண்டு போவதற்கு இந்த சுதந்திர இந்தியாவில் தீட்டப்பட்ட மிக சரியான திட்டங்கள் அல்லது கடைமடை போய் காசு போய் சேர்ந்த திட்டம்னா அது NREGS தான்.
தொகை. ஆமாம்
ஏன் வந்து காங்கிரஸ் கொண்டு வந்த ஒரு திட்டத்தை இந்த ப்ரோக்ராம்லேயே இது வரைக்கும் 20 தடவை 30 தடவை சொல்லியிருக்கேன்னா அது மிகப்பெரிய புரட்சி.
ஆமாம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைசி ஏழை வரை காசை கொண்டு போவதற்கு ஒரு சரியான சேனலை பிடிச்ச திட்டம் அது. அந்த திட்டத்தை ஒழித்திருக்கிறார்கள்.
ம்
சிஸ்டமேட்டிக்கா BJP காலி பண்ணியிருக்கு.
ம்.
தமிழ்நாட்டிலும் அது NREGS திட்டம் பயனாளிகள் வைத்திருந்த மாநிலம் தமிழ்நாடு
இந்தியாவிலே மிக அதிகமான நபர்கள் இந்தியாவிலே மிக அதிக பயனாளிகளை நீக்கி இருப்பதும் தமிழ்நாட்டில் தான்.
இன்னைக்கு.
ம்
அப்போ அவர்களுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு மாற்று வழிகளை திமுக அரசு யோசிக்கிறது. அந்த பணத்தை உரிமை தொகை மூலமாக அவர்கள் கையில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு வழிபார்க்கிறது. இதையெல்லாம் நீங்க இலவசம்னு நீங்க டேர்ம் பண்றீங்கன்னா அங்கு வந்து அடிப்படையிலேயே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பணம் இதனால் வந்தது அல்ல.
ம்
ரெண்டாவது, இது அந்த பயனாளிகளை குற்ற உணர்ச்சியில் தள்ளக்கூடிய ஒரு அரசியல்.
ம்.
நாம அரசின் நலத்திட்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறோம்னா அது வந்து யாரோ குடிச்சதால தான் நமக்கு கிடைக்குது, அழிஞ்சதால தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து அது ஒரு கில்ட் ட்ரிப்புக்குள்ள உங்களை தள்ளக்கூடிய அரசியல்.
எந்த குடும்பமும் நாசமாக ம்
அது ஆபத்தான ஒன்று. அப்படிதான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மது விலக்குங்கிறது எப்படி பார்த்தாலும் எந்த அடிப்படையிலும் அர்த்தமற்றது. தமிழ்நாட்டில் கோருவதற்கு எந்த லாஜிக்கும் இல்லைங்கிறது ஒன்று. அப்படி ஒரு ஐடியல் சொசைட்டியை உருவாக்கணும்னா நீங்க கேட்க வேண்டியது மது ஒழிப்பு கிடையாது. உள்ளதிலேயே இந்த மக்களை தரம் மிகுந்த மதுவை குடிப்பதற்கு, வெஸ்டர்னர்ஸ் மாதிரி குடிப்பதற்கு, உலகத்தின் மற்ற நாடுகள் எல்லாம் குடிப்பழக்கத்தை என்னவாக பார்க்கின்றன அப்படிங்கிற அளவுக்கு அவர்களை பழக்கப்படுத்துவதற்கு தான் உழைக்கணுமே தவிர இதை வந்து எந்த அடிப்படையிலும் மொத்தமாக நிறுத்தி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுக்குமே செட் ஆகாது இல்லையா?
ம். அதான் முதல்ல வந்து அதை இது இவ்வளோ தூரம் வந்து இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொலைபாதக செயல், ஒரு பீடோஃபைல் மாதிரியான விஷயமாக ஒரு கட்டமைக்கிறது இருக்கு இல்லையா? அது மாதிரியான ஒரு போக்கிலிருந்து முதல்ல பின் வாங்கணும். முதல்ல இது இன்னும் வந்து சொல்ல போனால் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சிந்தித்த தலைவர்கள் மாதிரி, அம்பேத்கர் மாதிரியோ பெரியார் மாதிரியோ சிந்திக்கிறதுக்கு பழகணும்.
பெரியார் மாதிரி.
இப்போ இதை விட்டுட்டு அவர்களுக்கு பயணித்த திசைக்கு நேரெதிரான திசையில் நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு முற்போக்கு பேசிக்கிட்டு?
இல்ல, திமுகவே கலைஞரே அன்றைக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. 2016இல் இது, அதாவது ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இப்படி ஒரு அறிவிப்பை வாக்குறுதியை கொடுத்தா நாளைக்கு கேட்பாங்களே, இது எப்படி சாத்தியமான?
வாக்குறுதியை அது நம்ம அப்போ அந்த மக்கள் வந்து அதை ஏற்றுக்கலைங்கிறது தான்
ஆமாங்க, பெண்களை கவருவதற்காக தான் அந்த வாக்குறுதியே கொடுக்கப்படுது. அந்த பெண்கள் போய் அதிமுகவுக்கு தான் வாக்களிக்கிறாங்க, ஆண்கள் பயந்துக்கிறாங்க, இவர் வந்து எங்க சரக்கு நிப்பாட்டி விடுவார் போல இருக்குன்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க.
பரவாயில்ல.
இது எந்த விதத்திலும் மக்கள் ஏற்பே இல்லாத ஒரு திட்டம். அது இதை ஒழிப்பது என்பது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத.
இல்லை, மதுவே ஒழிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரணமான விஷயமா. இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு பஸ் ஏறுனா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கு போகிறதுக்கு 50 கிலோமீட்டரில் ஆந்திரா போயிடலாம். சென்னையை விட்டு தள்ளி இருக்காங்க, செங்கல்பட்டில் இருக்காங்கன்னா அங்கேருந்து 80 கிலோமீட்டரில் பாண்டிச்சேரி. இப்படி பக்கத்து மாநிலங்கள்லாம் இங்கே வாய்ப்பு இருக்குது. மதுரையில் இருக்கவங்க கேரளா போகிறதுக்கோ, தேனியில் இருக்கவங்க போகிறதுக்கோ, ராஜபாளையத்தில் இருக்கவங்க போகிறதுக்கோ, தென்காசியில் இருக்கவங்க போகிறதுக்கோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்படி சுற்றி வர மாநிலங்கள் எல்லாவற்றிலையும் வந்து மது விற்பனைக்கு தடை கிடையாது. அப்படிங்கும்போது மது புழக்கம் தாராளமாக உள்ளே வரும். அதே மாதிரி குடிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட போய் குடிச்சிட்டு வருவாங்க. அப்போ நீ தடை செய்து என்ன நடக்க போகுது? இப்போ நீ தடை செய்வதனால் வந்து அவன் குடிக்க போகிறதே விட்றான்னு வச்சுங்களேன், அது ஒரு நியாயமான விஷயமா இருக்கலாம். இதில் வந்து சரி ரைட்டுப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த தடையினால் வந்து எந்த பயனும் கிடையாது. அவன் வந்து ஒரு நாள் லீவு போட்டு ஞாயிற்றுக்கிழமை பொழுது பொண்டு பொருசலோட வீட்டில் இருக்கவன் வந்து இதுக்காகவே குடிக்கிறதுக்காகவே போய் பொழப்பத்து பக்கத்து ஊருக்கு போயிட்டு வருவான். இதுதான் நடக்கும். இப்போ பாண்டிச்சேரியில் உளுந்து கிடக்கிறவன் பூரா வெளியூருக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தானே நடக்க போகுது. இவங்க சில செய்யக்கூடிய வேலைகள்னால நாளைக்கு மதுவிலக்கு வரப்போகிறது இல்லை. இவங்க இப்படி யோசிக்கிறதே வந்து அதனுடைய விளைவுகளை பற்றி இல்லை முதல்ல யோசிக்கணும்.
இதெல்லாம் தாண்டி கூட்டணிகள்ங்கிற ஒரு ஏரியாவும் இருக்கு. இந்த மாதிரியான டாபிக்குகள் பொது வேலை திட்டத்தின் அடிப்படையில் இணைவது, அந்த மாதிரியான பல்வேறு கணக்குகள் இருக்கலாம். தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட edapadi க்கு மட்டுமல்ல விஜய்க்கு கூட மது ஒழிப்பில் நாட்டம் இருக்கலாம் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு மது ஒழிப்பில் நாட்டம் இருக்கலாம்ங்கிறது நாமளும் அவருடைய எல்லா படங்களையும் பார்த்துட்டோம். எதை வைத்து அவர் சொல்றாருன்னு தெரியல, ஏதோ அவர் கருதுகிறார், அதை சொல்லி கூப்பிடுகிறார். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் ஒன்று நடக்கிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய இடம் என்ன, அதிமுகவுடைய இடம் என்ன என்று காட்டப்பட்டு விட்டது.
ம்
இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஆடினாலும் சரி, தனித்தனியா நின்று ஆடினாலும் சரி, வேற என்ன ட்ரெஸ் போட்டு ஆடினாலும் சரி, இந்த ஷோ பார்க்கறதுக்கு கூட்டம் வராதுங்கிறத நிரூபித்து ஆகிவிட்டது, குத்த மாட்டாங்கிறது முடிவாயிருச்சு.
ம் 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 10 ரூபா கூட குத்த மாட்டேங்கிறாங்க.
இப்போ 2026 தேர்தலுக்கு பாஜக கனவு காணக்கூடிய இடத்தை இன்னும் 2 படிகள் பின்னாடி இழுத்து விட்டு அவங்க வந்து இலகணேசன் காலத்தில் இருந்த இடத்துக்கே தள்ளுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அது அத்தனையும் திமுகவும் யோசிக்கத்தான் செய்யும்.
ம்.
அடிப்படையில் திமுகவுக்கு என்ன, அதிமுக 2011-12 வாக்குல ஒரு அசுர பலத்தோடு இருந்துச்சு இல்லையா, அதை விட மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோடு இன்றைக்கு திமுக வளர்ந்திருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அதனுடைய அரசியல் எதிரி தலைமையேற்று தலையில்லாத முண்டமாக இருப்பது.
ஆமாம்,
இனி அதிமுக என்கிற கட்சிக்கு இரட்டை இலை என்கிற சின்னத்துக்கு பவர்ஃபுல்லான ஒரு லீடர் வந்து எவால்வ் ஆகி வந்தா மட்டும்தான் மறுபடியும் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டே வரும்.
மவுசே இல்லைங்க.
அப்போ இவ்வளவு பலமாக இருக்கக்கூடிய திமுக, எம்ஜிஆர் என்கிற நபர் கட்சி ஆரம்பிக்கும் வரைக்கும் திமுகவுடைய கனவு என்னன்னா, இனி ஒரு தேசியவாத கட்சியை விடுத்து திராவிடம் பேசக்கூடிய, முற்போக்கு பேசக்கூடிய, உண்மையிலேயே நம்மோடு கொள்கையில் பொருதக்கூடிய, போட்டி போடக்கூடிய ஒரு கட்சியோடு அரசியல் நடத்தணும் அப்படிங்கிறதான் அதனுடைய கனவு.
கனவு.
அது எம்ஜிஆர் காலத்திலோ ஜெயலலிதா காலத்திலோ அது ஒரு சட்டன் எக்ஸ்டெண்டுக்கு அவர்கள் வந்தாலும் கூட அடிப்படையில் அதெல்லாம் ஒரு வலதுசாரி தன்மை கொண்ட கட்சியாகத்தான் அதிமுக இருந்திருக்குது. இன்றைக்கு திமுக கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய இடதுசாரிகளோ விசிகாவோ இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய தன்னுடைய காங்கிரஸே வந்து ஒரு திமுகவுடைய வட இந்திய முகமாகத்தான் இன்னைக்கு பார்க்கப்படுது.
ஆமாம்.
அப்படி இருக்கக்கூடிய காங்கிரஸோ சேர்ந்து அந்த எதிர்க்கட்சிகள் இடத்தில் இருப்பது என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடியுடைய அடிமை அதிமுகவாகட்டும் பாஜகவாகட்டும் அவர்களுடைய கனவுகளை, ஏன்னா அவங்க எந்திரிக்க மாட்டாங்கிறது தேர்தல் முடிவுகள்ல தெளிவா தெரியுது. எங்கிருந்தா என்னன்னு தள்ளி விட்டு அந்த இடத்தில் இவர்களை வைப்பதற்கு ஒரு திட்டம் கூட வைத்திருக்கலாம்.
ம். நம்ம ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறது தான் உள்ளீடான ஒரு காரணமாக இருக்கலாம்.
இப்ப இவங்க நேத்திலிருந்து பாஜகவுடைய முன்னணி தலைவர்கள் திமுகவுடைய பி டீமாக தவெக வருகிறது, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்குது, அவங்க எடுக்கக்கூடிய டோன் எல்லாமே பாஜக விரோத டோனாகவே இருக்கிறது அப்படின்லாம் பேச ஆரம்பித்து, இதுதான் விஷயம்.
ம். ம். ம்.
அவருடைய அச்சத்துக்கு காரணம், இங்கு யார் புதுசா ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சா கூட பாஜகவை தூக்கி செருப்புல அடிச்சுட்டு தான் வந்து லாபம் போடுறதே இப்படித்தான் ஆரம்பிக்கிறான்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலையே திமுக அந்த மாதிரி மாத்தி வச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதற்கு இதெல்லாம் உதவலாம். நமக்கு திரை மறைவில் சுவர்களுக்கு பின்னால் என்ன நடக்குது, மேல் மட்டத்தில் என்ன நடக்குதுலாம் தெரியாது.
ம்.
ஆனா இது நீங்க நினைப்புல வச்சுக்க வேண்டியது, ஒருவர் ஒன்றை பேசுகிறார், தொடர்ச்சியாக ஒன்றை சொல்லுகிறார் என்றால் அவருக்கு பல்வேறு அரசியல் இருக்கும். இன்றைக்கு மதுவிலக்கை பேச வேண்டிய எந்த தேவையுமே கிடையாது.
அதான்
ஆனால் பேசுகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் என்னென்ன அரசியல் வேண்டுமானாலும் இருக்கலாம்.
இருக்கும்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.